நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் அஞ்சு வருஷத்துல குழந்தைக்குள்ள அப்படி தகவலை போடணும். பெரிய பெரிய அறிவுபூர்வமான விஷயம் இல்ல. போட்டா உங்க மடியில உள்ளவனை பாருங்க, நீங்க எப்படி வளர்றாருன்னு. அப்படி பட் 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 பட்டுன்னு பதில் சொல்லுவார். சோ இத போடுற டெக்னிக்கை நான் படிக்கிற டைம்ல நான் ஆச்சரியப்பட்டேன். அடடா, எந்த டெக்னிக் அறிவாளியாக்குவோமோ அதை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. என்ன பையன் கேட்பான் வாப்பாட்ட, வாப்பா அது என்ன? அது பஸ் ராஜா. ஃபர்ஸ்ட் கேள்வி தானே, ஆன்சர் பண்ணுவாரு. ரெண்டாவது, அது ஏன் வாப்பா ரோத சுத்துது? பாப்பா வாப்பா தேவையில்லாத கேள்விதான், நானே எவ்வளவு யோசனையோட இருக்கேன், சும்மா இருறான் தலை சுத்துது அப்படின்றவாரு. கொஞ்ச நேரத்துல பையன் அப்படியே நிப்பான். அது ஏன் வாப்பா போக போகுது, ஒரு ஆட்டி எனக்கு போக போகுதுடா, சும்மா இரி அப்படின்வாரு. நான் கேட்கிறேன், உங்க குழந்தைக்கு பசி வந்தா பசி இல்லாம சாப்பாடு கொடுக்க கூடாது. சில தாய்மார்கள் கண்டிருக்கிறேன், விரட்டி போய் போடுறது. அம்மா, உலகத்துல நீங்க பசியில இருந்தாலும் குழந்தை பசியில இருக்காதும்மா. உங்களை புடிச்சு வாட்டியாத சாப்பிடுறாது, அது தாவம் வந்தா உங்களை விடாது, எனக்கு வேணும். நீங்க ஏமா ஓடி போய் பின்னாடி ஊத்திட்டுறீங்க, அது ஒரே துப்பு துப்பிரும். பசி இல்லாட்டி ஏறாதுமா, பசி வந்தா பிளேட்டே முடிச்சிரும். அறிவு பசின்னு ஒன்றைக்கு தெரியுமா? இந்த மூளை ஸ்டார்ட் ஆகிற ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா குழந்தை கேட்கும், அது ஏமா அவங்க அப்படி பாக்குறாங்க? நீங்க என்ன சொல்லணுமா, வெளிநாட்டுல இந்த டைம் வந்து அவங்க பிள்ளைகள் வளர்க்கறது இல்ல, அதை சொல்லணும். டே கேர் சென்டர்ல போய் போட்டுருவாங்க குழந்தைகளை. போட்டு அங்க உள்ளவங்களுக்கு எதுக்கு சம்பளம் தெரியுமா? கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா நாலு கொஸ்டின் பிறக்குமா? ஒரு கொஸ்டினை புதைச்சு விட்டோம்னா கொஸ்டின் பிறக்காதான். அவங்களுக்கு தேவையா நிறைய கொஸ்டின் வந்துட்டே இருக்கணுமா? பையன் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கணுமா? பசி வரப்புகளை கொடுங்க, நல்ல ஜீரணிக்குமா, நல்ல டைஜஸ்ட் ஆகும், குழந்தை ஹெல்த்தியா வாழுவான். பசி வராம கொடுத்த நிறைய பிள்ளையோட வயிறை பாக்குற இந்த சைஸுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு பசிகளை தீத்தி தீத்தியே குடல் பெருத்து அவன் தேவைக்கு இல்ல சாப்பிடுறான். அவனுக்குச்சா சின்னத்துல இருந்தே ஒரு போடு, இன்னும் கொஞ்சம் போடு, ஏழு மணி இன்னும் இடம் இருந்தா போட்டு குத்தி அதுக்குள்ள அனுப்பி இன்னொரு வாழைப்பழத்தையும் சேர்த்து போட்டு, நிஜமா ஒரு பையனுக்கு எவ்வளவு தேவை அவ்வளவுதான் தேவை. சில ஊர்களுக்கு போய் பார்த்தேன், அந்த ஊர்களில் பிள்ளைகள் படிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? பிஎம்ஐ லெவல் நான் சொன்னேன், பாடசாலையில சொல்லிக் கொடுப்பாங்க. அது என்ன உயரத்துக்கு ஏற்ப பாரம் இருக்கணும், ஓவர் வெயிட். இந்தா இது ஏண்டா இந்தா பெரிய பார்சல், சுபஹானல்லாஹ், டவுன் சவுத்ல போய் பார்த்தா இதை சாப்பிடுறவன் என்றைக்குமே படிக்க மாட்டான். சாப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அதுக்குன்னு லிமிட் இருக்குது. நம்ம நாட்டுல அதெல்லாம் தெரியாது எவ்வளவு கொடுக்கணும் எவ்வளவு கேலரி என்று. இருக்கிறத அள்ளி போடுமா, புடிச்சு வெட்டுமான்றது விளங்குச்சா? அவன் மூளை மந்த கதியாயிரு. சிங்களத்துல சொல்லுவாங்க புத்தி மத்த சஹா நிதி மத்தேன். நிதி மத்தேன்டா என்னன்னு தெரியுமா? அவனுக்கு தூக்கம் வந்து போனா நிதி மத்து, புத்தி.
மாத்தேண்டா புதி சாப்பிடுறது, நல்லா சாப்பிட்டுட்டு போற தூக்கத்துக்கு பேர் புதி மாத்து. அதே சாப்பிட்டா தூக்கம் போது பிரெயின்ல எப்ப இருபது வீதமான ரத்தம் முழு உடம்புல உள்ள ரத்தம் ஓடிட்டே இருக்கு. ஓடிட்டே இருந்தா அந்த ரத்தத்துல வெயிட், அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் இருபது வீதம் ஓடும். அது கொஞ்சம் அங்கலங்கள் ஆகும். இது மெல்ல மெல்ல நல்லா சாப்பிட்டோம்டா இதுல ஒரு பகுதி ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்க போகல, இது பதினஞ்சு வீதமா மாறிடும். எங்கப்பான்னு கேட்டா இதை அரைக்கணுமே, அப்படி உள்ள போட்டிருக்கிறானே, அரைக்கிறதுக்கு வேற வரப்போக்கல ஒரு வகையா மூளையில ஒரு தூக்கம் வரும். அதுக்கு பேர் புதிமத்து. இவன் கிளாஸ்ல போய் நல்லா விட்டுட்டு அப்படியே உட்கார்ந்தா இவர் எங்க படிக்க போறாரு? நம்ம நாட்டுல நம்ம எவ்வளவு மாறணும் தெரியுமா? ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் எழுத போகுது, ஸ்காலர்ஷிப் நான் பார்த்திருக்கிறேன். உம்மா மார்க்கில் வெளில காட்டு, நல்லா சாப்பிடு, புட்டை புடிச்சு விட்டுறது விளங்குதா? நல்லா உள்ள கூட்டுட்டு புள்ளைய திடகாத்திரமா போய் எழுதிட்டு வா. திடகாத்திரமா கொட்டாவியை தான் விட்டுட்டு வருவான். அவன் எப்படிமா எழுதுவான்? அவனை பிடிச்சி இந்த மாதிரி தீர்த்து விட்டா மூளை வேலை செய்யணுமா? அதுக்குரிய மருந்து இதான் மருந்து. First class tonic in the world. மூளையில எங்கேயாவது ஸ்காலர்ஷிப்ல பிரச்சனையா டேபிள்ல ஓட்டர் வைக்கணும், டீஹைட்ரேட், அப்படியே தண்ணி தேவைப்படும். ஒரு கொஞ்சம் அடிக்க போல ரீஃப்ரெஷ், திரும்ப மூளை வேலை செய்யும். வெளிநாடுகள் எல்லாம் போனா பேச்சாளருக்கு தண்ணி வைக்க மாட்டாங்க. சாரி, நான் யாரையும் திட்டல, கேட்கிறவங்களுக்கு தான் தண்ணி கொடுப்பாங்க. பேச்சாளருக்கு இருக்கும். ஏன்னா நிஜமான தாகம் எங்களை விட உங்களுக்கு வரும். நீங்க கேட்டுட்டு இருந்தா, தலையை ஆட்டிட்டு இருந்தா தாகமே வராது. புரியுதா? ஓடினவனுக்கு தாகம் வர்றது வேற, படிச்சவனுக்கு ஒரு தாகம் வரும் பாருங்க. படிக்கிற டைம்ல தலைவலி வரும். தண்ணி குடிச்சா தலைவலி போயிரும். தண்ணி பையன் அவ்வளவு இயங்குது மூளை. மூளைக்கு தேவையான ஃபர்ஸ்ட் கிளாஸ் டானிக். தாய்மார்களே, காலையில போற ஆளுக்கு, எக்ஸாமுக்கு போற ஆளுக்கு இருபது இடியாப்பத்தை போட்டு நல்ல பருப்பையும் போட்டு பிணைஞ்சு விட்டா தூங்கிடுவாம்மா. நல்லா மூளையில எதுவுமே வெளியே வராது. அந்த பையனுக்கு என்ன கொடுக்கணும் தெரியுமா? அன்றைக்கு ஒரு ரெண்டு முட்டை, ஒரு துண்டி இறைச்சி, புரோட்டீன் ஐட்டமும் கால்சியமும் கொடுத்தா பட் பட்டுன்னு கேட்கிற பதில் ஆன்சர் வரும். ஒரு சின்ன துண்டு சாக்லேட் கொடுப்பாங்க அந்த நேரம் பிள்ளைகளுக்கு. அப்படி ஆக்டிவா நிப்பான், கொட்டாய் வராது. நாங்க நினைக்கிறோம் சாப்பிட்டா கொடுத்தா தான் அப்படின்னு. எல்லாமே நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. நான் ஒவ்வொன்றா பேச போனா அது பெரிய பிரச்சனை இதா போயிடும். நான் உங்களுக்கு ஜஸ்ட் தொட்டு காட்டுறேன். இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், அல்லாஹ் தேவையில்லாம சும்மா உருவாக்கினானாமா? குழந்தை பிறந்த உடனே உங்க உங்க பக்கத்துல இருந்த ஆகப்பெரிய அதிசயத்தை நீங்க பாத்தீங்க. எந்த ஆகப்பெரிய அதிசயம்? வகுனன் அலா வகுன். ஒரு ஒரு பாதிப்பு, அத வகுனன் அலா வகுனன்டா உங்களை பலகீனத்துக்கு மேல் பலகீனமாக்கி தான் அல்லாஹ் உங்களை குழந்தை உண்டாக்கான். நாளைக்கு நீங்க சொல்லிடக்கூடாது நான் தான் பெத்தேன், நான் தான் உண்டாக்கினேன். உங்களால நடக்க முடியல. இருபத்தஞ்சு வயசு புள்ள ஐம்பது வயசு மாறி நடந்தா எல்லா தோற்றம் எல்லாம் மாறிட்டு அல்லாஹ் சொல்றான் வகுனன் அலா வகுன், ஒரு பலகீனத்தை தந்தோம்.